வடமொழி எழுத்துக்கள் 49. இந்த 49 தான் நமக்கு சங்கப்புலவர்களாக அவதாரம் செய்திருக்கிறார்கள் என்பது திருவிளையாடல் புராண செய்தி. ஆதியிலே பிரம்மன் காசியிலே ஒரு யாகம் செய்ய புறப்படுகின்றான். இதை பற்றி அழகாக திருவிளையாடல் புராணத்தில் சங்கப்பலகை கொடுத்த படலம் என்கின்ற பகுதியிலே இதை பற்றின விரிவு வருகிறது. அங்கு நான்மகன் தன்னுடைய 3 தேவிமார்களோடு கூட யாகம் செய்கின்றான். யாகத் தலைவன் தேவிமார்களோடு தான் இருந்து யாகம் செய்ய வேண்டும்னு விஷயம். அதில் நிரப்பிய வழி நாள் நம் நீர் ஆடுவான் நீண்ட வீணை நரப்பிசை வாணி சாவித்திரி எனும் நங்கை வேத வரப்பிசை மனுவாம் ஆயத்திரி எனும் மடவாரோடும் பரப்பிசை கங்கை நோக்கி படருவான் இல்லை என்று இந்த திருவிளையாடல் புராணம் சொல்லுகிறது. அது 3 தேவிமார்கள் நமக்கு தெரியும். பிரம்மாவுக்கு ஒரு மனைவி சரஸ்வதி என்று நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரம்மாவினுடைய சக்திகள் 3 பேர். அதில் முதன்மையாக இருக்கிறவள் நாமகள் சரஸ்வதி. இரண்டாவது காயத்ரி, காயத்ரி தேவி. இந்த காயத்ரிங்கிறவ வேத மந்திரத்துக்கு மிக முக்கியமான மூலமாக இருக்கிறவள் அந்த காயத்ரி சக்தி தான். அடுத்தது ஆயத்ரி அப்படின்னு ஒருத்தி சொல்லுகிறார். 3 பேரை பற்றி இங்கு சொல்லப்படுகிறது. மனுவாம் ஆயத்ரி எனும் மடவாரோடும் பரப்பிசை கங்கை நோக்கி படருவான் எல்லை என்று சொல்லி 3 பேரோடு அவன் சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஒரு இடத்துல ஒரு கந்தர்வ பெண் இசையமைத்து பாடிக்கொண்டிருப்பதை கண்ட சரஸ்வதி அங்கு நின்று விடுகிறான். 3 பேர் 4 பேருமா போயிட்டு இருக்கிறாங்க. செல்லும் வழியிலே ஒருத்தர் யாரோ ஒருவருடைய இசையினாலே கவனம் ஈர்க்கப்பட்ட சரஸ்வதி அங்கே நின்று விடுகிறார். மீதி 2 பேர் போயாச்சு. அங்கே யாகசாலை சென்று சேரும் இடத்துல பத்தினியை பார்த்தா காணவில்லை. சரி பரவாயில்லை என்று சொல்லி, சரஸ்வதி இல்லைனாலும் பரவாயில்லை என்று சொல்லி அவர் யாகத்தை தொடங்குகின்றார். நாமகள் வரவுதாழ்ப்ப நங்கையர் இருவரோடும் தாமரை கிழவன் மூழ்கி தடங்கரை ஏறும் வெள்ளை பாமகள் குறுகி என்னை அன்றினி படிந்தவாரியன். என்னை இல்லாத நீ எப்படி கங்கையில் நீராடலாம்? என்ன தீர்த்த கட்டத்தில் நீராடும் போது கணவரோடு மனைவி, மனைவியோடு கணவர் சேர்ந்தா நீராட வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நம்முடைய தர்மத்தில் கணவன் மனைவி சேர்ந்து தான் எல்லா தர்மத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வகையில் பாமகள் குறுகி கொஞ்சம் நேரம் தாழ்த்தி வந்தவளாகிய சரஸ்வதி, இப்போ தப்பு யார் மேலே இருக்கு? சரி, அது உங்களுக்கு தெரியுது இல்லையா? ரைட். ஆனாலும் இவளுக்கு என்ன தோணுகிறது? நம்ம இல்லாமல் எப்படி இவன் நீராடலாம் என்று எண்ணம் வந்துட்டு, பாமகள் குறுகி என்னை என்று நீ படிந்தவாறு என்னெல்லாம் நீ எப்படி நீராடலாம்? ஆம் என வெகுண்டால் கோபப்பட்டு கேட்டான் கணவர்கிட்ட. கேட்ட அவ்வுயத்து அண்ணல் சொல்வான். அதை கேட்ட பிரம்மா சொல்லுகிறார், குற்றம் நின் மேலது இல்லையா? குற்றம் யார் மேல இருக்கு? போ, நீ தான் கூட வந்தப்போ நின்னுட்ட, தாமதமா நின்ன. ஆக நம்மை நீ கோபம் கொள்வது என்று என்னையே நீ கோபப்படுகின்றாய். வினைய தீங்கை என்னரு மாக்கல் தற்றம் உந்தனை ஒழித்தி என்ன உரைத்தனன் சாபம். முடிச்சா புடி சாபம்.
லேட்டாக வந்ததுனால இப்போ சாபம். லேட்டாக வந்தால் பரவாயில்ல, லேட்டாக வந்தால் பொறுமையாக இருந்திருக்கலாம். என்ன பண்ணால் என்னெல்லாம நீ எப்படி கங்கையில் நீராடலாம் என்று சொல்லி அவளுக்கு ஒரு எண்ணம். உடனே புடி சாபம்னு சொல்லிச்சான். என்ன சாபம்? அந்த சாபம் தான் நமக்கு தமிழ்ச்சங்க புலவர்களை தோற்றுவித்து கொடுக்கிறது. ஊனிடர் அகன்றோய் உன் ஆருயிர் துணையாவேன் இந்த மானிட யோனிப்பட்டு மயங்குகோ என்ன வண்டு தேனிடை அழுந்தி வேதம் செப்புவென் கமலச் செல்வி தாளிடர் அகல நோக்கி சதுர்முகத் தலைவன் சாற்றும். எனக்கு இந்த சாபம் கொடுத்து இந்த உலகத்தில் பிறக்க வைக்க போகிறாயா என்று அவன் விண்ணப்பித்த உடனே அதற்கு ஒரு விஷயம் சொல்லுகின்றான். முகிழ்தரு முளை நின் மெய்யா முதலெழுத்து 51இல் 51, அதாவது அக்ஷரங்கள் மொத்தம் 51.
தமிழ்
இது நமக்கு எங்கே படிக்கிறோம் சொல்லுங்க பாப்பா யாராவது. 51 அக்ஷரங்கள் சைவஸ்தாந்த ஒரு இடத்துல படிப்போம். என்னது அது?
இது திருப்புகழ்
51 வண்ணங்கள் என்று சைவஸ்தானத்தில் சொல்லுகின்றோம். 51 வண்ணம் என்ன? அத்துவாக்கள் 6ல் மந்திரம், பதம், வண்ணம் என்று சொல்லக்கூடிய 51 அத்துவாக்கள் என்ன?
அத்வா
எழுத்து. மொத்த சப்தங்கள் 51. இந்த சப்தங்கள் மொழிகளுக்கேற்ப சில மொழிகள் கூடுதலாக கொண்டிருக்கும், சில மொழிகள் குறைவாக. அதாவது 51 கூடாது, 51 தான் சப்தம். அடிப்படை சப்தங்கள் 51 தான். இந்த 51 சப்தங்களை வெவ்வேறு எழுத்துக்களால் மொழிகள் சொல்லும். சில மொழிகளில் சில சப்தங்கள் இல்லாமல் இருக்கும். இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா ஹ, ஜ இந்த மாதிரியான சப்தங்கள்லாம் இல்லை, ஷ இதெல்லாம் தமிழில் கிடையாது, அப்படின்னா இல்லையா? அதேமாரி வடமொழியில் பார்த்தீங்கன்னா குருக்கள் எகாரம் கிடையாது, ஏகாரம் மட்டும்தாங்க. அதேமாதிரி குருக்கள் உகாரம் கிடையாது, ஓகாரம் மட்டும்தான் அங்கே. விளக்கம் புரியுதுங்களா? ஏன்னா சில மொழிகளில் சில எழுத்துக்கள் சில சப்தங்கள் இருக்காது.
சைலண்ட்.
அந்த சப்தங்களை நம்ம இங்கிலீஷில் சில சப்தங்கள் இல்லை, ழகரம்ங்கிற சப்தம் இங்கிலீஷில் கிடையாது, அது தமிழில் தான் இருக்குது. அதை நம்ம இசட்ஹெச்ஏன்னு போட்டு எழுதுகிறோம். ழகர ஒலி தமிழில் தான் இருக்குது, மலையாளத்தில் இருக்குது. அதை விட்டால் வேறு மொழிகளில் ழகர ஒலி கிடையாது. ஆனால் எல்லா சப்தங்களும் எதுக்குள்ளே இருக்கும்? இந்த 51 சப்தங்குள்ளே அடங்கி நிற்கும். இதை தான் 51 வண்ணம் என்று ஆகமம் சொல்லுகிறது. 50 விதமான லிபிகளும் என்று அருணகிரிநாத பெருமான் விராலிமலை திருப்புகழில் பாடுறார். 5 பூதமும் 6 சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் 50 விதமான லிபிகளும் அப்படின்னு பாடுறார். 50 லிபினா எழுத்துன்னு அர்த்தம், வண்ணம் எழுத்துலாம் ஒன்று தான். இப்போ மொத்தம் 51 எழுத்து. இந்த 51 எழுத்துக்களுடைய வடிவம் தான் கலைமகள். விளக்கம் புரியுதுங்களா? இந்த 51 எழுத்துக்களுடைய சப்தம் தான் கலைமகளுடைய வடிவம். லக்ஷ்மி சரஸ்வதியினுடைய வடிவம் அதுதான். அதனால தான் எழுத்து, கலை, ஓசை, கல்வி, இதுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறார். விளக்கம் புரியுதுங்களா? அப்போ இந்த கலைவாணியை பற்றி சொல்லுகின்றால், முகிழ்தரு முளைனின் மெய்யா முதல் எழுத்து 51இல் திகழ்தரு ஆகாராதி ஆகாரம் ஈரா. நல்ல குறிப்பு கொடுக்குறார். வாங்கய்யா பாருங்க, அகரம் ஆகாரம் அ ஆ இருக்கு இல்லையா? இதில் முதல் எழுத்தாகிய அகரம் விட்டு ரெண்டாவது எழுத்தாகிய ஆகாரத்திலிருந்து நிறைவு எழுத்தாகிய ஹாகாரம் வரைக்கும் இந்த ஹாகாரம் ஆகாராதி ஹாகாரம் அப்படிங்கிறார் பிரம்மா சொல்லுகின்றான். திகழ்தரு ஆகாராதி ஆகாரம் ஈரா செப்பி புகழ்தரு 48, மொத்தம் 48 எழுத்து. விளக்கம் புரியுதுங்களா? 48 அதோட 3 கூட்டினா எத்தனை? 51 வந்துடும். இந்த 3 எழுத்துக்களை தவிர்த்து மட்டும் மீத இருக்கிற ஆகாராதி ஆகாரம் 48 எழுத்துக்களையும் நீ போய் 48 எழுத்துக்களமாக பிரிந்து, அதான் ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய 51ல் 48 எழுத்துக்களுடைய வடிவம் மட்டும் என்ன ஆகும்? கூறுகள் மட்டும் போய் 48 புலவர்களாக பிறக்கும். இப்படித்தான் நீ பிறவி எய்துவாய் என்று பிரம்ம சாபம் கொடுக்குறான். விளக்கம் புரியுதுங்களா? அதாவது
41 சொன்னீங்களே.
48, 40 மினிட் சாரா 49 இப்படிங்கிற சொல்கிற பாட்டு. 48 ஆகாராதி ஆகாரம் ஈரா செப்பி புகழ்தரு 48 40 என் புலவராகி அகழ்தரு கடல் சூழ் ஞாலத்து அவதரித்து இடுவாக. இப்படி அவதரிப்பாய் என்ன சொல்லுகின்றார். இப்போ 48 பேரும் வெவ்வேறு இடங்களில் பிறக்கிறார். இதை சொல்லுகின்றார்.
ஆனா எல்லாமே சரஸ்வதி தான்.
சரஸ்வதியுடைய வடிவம் தான், சரஸ்வதி தான்.
வடிவம்.
அத்தகு வருணம் எல்லாம் ஏறி நின்று அவற்றின் மெய்த்தகு தன்மை எய்தி வேறு வேறு இயக்கம் தோன்ற உய்த்திடும் அகாரத்திற்கு முதன்மையாய் ஒழுகும் நாதர். அகரத்தினுடைய வடிவம் யாரு? அகரம். அகரம் என்னது? அகரம்ங்கிறது எந்த எழுத்து யாரை குறிக்கும் பொதுவா? அகரம் ஆன்மா
உயிர்
அக்கரங்கள் தோறும் நின்றும் அகர உயிர் போல அப்படி பாடுகின்றோம்.
உயிரெழுத்தார்.
அகர உயிராகி அது அகர உயிர் போல அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து. அகரம்ங்கிற சப்தம் இறைவனை குறிக்கும். அதனால தான் சிவஞான போத இரண்டாம் சூத்திரத்தில் அவையே தானே ஆய் அப்படிங்கிறத அத்துவித விளக்கம் சொல்லும் பொழுது இறைவன் ஏகன், உயிர்கள் அநேகம். அநேக உயிர்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிற இறைவனை, ஒவ்வொரு உயிரோடு சம்பந்தப்பட்டிருக்கிற இறைவனை பன்மையை உணர்த்துகிறாய். பல இறைவன் போல சொல்லுகின்றாய். ஒரே இறைவனை போய் பல உயிரோடு ஒவ்வொருத்தரோடையும் சம்பந்தப்பட்டு ஒவ்வொரு உயிரோடையும் நிற்கிறான் அத்துவிதப்பட்டுன்னு சொல்லும் பொழுது இறைவன் பல என்று தானே தோன்றுகிறதுன்னு கேட்கும் பொழுது அப்படி கிடையாது. எழுத்தாகிய அகரம் ஒன்று தான், ஆனால் அது எல்லா எழுத்துக்களும் தொடர்பட்டு நிற்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஏன்னா அங்காந்த வாயை திறந்த மாத்திரத்தில் அகர ஓசை பிறக்கும். அப்போ எந்த ஓசையை நீங்கள் எழுப்பினாலும் அதில் அகர ஓசை இல்லாமல் பிறக்காது. அதுபோல் இந்த உலகத்தில் இறைவன் இல்லாமல் எதுவும் கிடையாது என்று சொல்வது விளக்கம், சிவஞான போத விளக்கம். இதுதான் அகர உயிர் போல அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து என்று திருவருட்பயன் சொல்லுகிறது. திருக்குறள் முதல் பாட்டில் சொல்லுகிறது.
அகர முதலானை அணி ஆப்பனூரானை பகரும் வினையுடையார் வினைப்பற்றிருப்பார் என ஞானசம்பந்த பெருமான திரு ஆப்பனூர் தேவாரத்தில் சொல்லுகின்றார். இப்போ இறைவன் அகர வடிவமானவன். விளக்கம் புரியுதுங்களா? பதி அகர வடிவம் அதான் சொல்லுகிறார் பாருங்க. 48 புலவர்கள் சென்று 48 எழுத்துக்களும் புலவர்களாக சென்று பிறந்த உடனே அதில் இறைவன் அகரம், அகரத்துக்குள்ள மீத இருக்கிற ரெண்டும் அடக்கம். அதனால் 51 கணக்கு, மொத்தம் 51ல்
ஒன்றா ரெண்டும் அடக்கம்.
48 போயிடுச்சு, மிச்சம் அகரம் மட்டும். அந்த அகரம் வச்சது ரெண்டுத்தையும் அடக்கி நிற்கிது. அகர உகரம் அகரம் என்று உடங்கி நிற்கிது. சரி, அப்போ உத்திடும் அகரத்திற்கு முதன்மையாய் ஒழுகும் நாதர், அகரத்திற்கு முதன்மையாய் ஒழுகும் நாதர் முத்தமிழ் ஆலவாயம் முதல்வர் என்று பிரம்மன் சொல்லுகின்றான். அந்த அகரத்திற்கு யாரு நாதர்? ஆமா. அப்போ சரஸ்வதியுடைய எழுத்துக்கள் எல்லா எழுத்துக்களுமே சாமி தான். அது சரஸ்வதியினுடைய கூறாக வழங்குவது 48. அந்த எழுத்துக்களுக்கெல்லாம் உயிர் பொருளாக விளங்குறது அகரம். அந்த அகரகமாக நிற்கிறது யாரு? சுவாமி என்று சொல்லுகிறார். விளக்கம் புரியுதுங்களா? அப்போ முத்தமிழ் ஆலவாயம் முதல்வரும் மறையான் மன்னோ தாம் ஒரு புலவராகி திருவுரு தரித்து சங்க மாமணி பீடத்து ஏறி வைகியே 49 ஆம் அவராகி என்று சொன்னார். 48 புலவர்களாக நீ போய் பிறப்ப, அவர் அகர வடிவமாக இருக்கக்கூடிய சிவபெருமானே நேரடியாக ஒரு புலவராக வந்து 49வது புலவராக உட்கார்ந்து பாரு உங்க கூட்டத்துக்குள்ள. ஆமவர் ஆகி உண்ணி நின்று அவரவர்க்கு அறிவு தோன்றி ஏமுற புலமை காப்பார் என்றனன் கமலப்புத்தேல் என்று சொல்லி இப்படி சாபம் கொடுத்ததாக இருக்குது. இப்படிதான் சரஸ்வதி 49 புலவர்களாக பாரதேசம் முழுக்கம் பரவி நிற்கிறாள். அப்புறம் உரிய காலத்தில் அவர்களெல்லாம் மதுரை நோக்கி வருகிறார்கள். மதுரை நோக்கி அவர்கள் வரும் பொழுது நாகனவாய் புற்கள் அவையெல்லாம் மதுரை எல்லையில் இருந்து கொண்டு அவர்களை வினாவுமா, கேள்விகளை கேட்டு பதில் சொன்னால் தான் மதுரைக்குள்ளே விடுமா. அந்த அளவுக்கு அவர்கள் அந்த பறவைகள் கூட அவ்வளோ அறிவோடு இருக்குங்கிறத காட்டுகிறது திருவிளையாடல் புராணம். சரி, அந்த புலவர்களெல்லாம் வந்து ஒன்று கூடி சங்க புலவர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சேர்ந்து சங்கம் வைத்து தமிழ் காத்த பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, நிறைய புலவர்கள் வராங்க. இந்த 48 பேர் அடிப்படை. அதில் சங்க புலவராகி சிவபெருமானே இருக்கிறார் சூக்குவமாக அப்படிங்கிறது 49 பேர். இந்த சங்க புலவர்களில் என்ன ஒரு பிரச்சனைனா, இன்னும் நிறைய புலவர்கள் வராங்க. அவர்களையெல்லாம் எப்படி இந்த புலவர் கோஷ்டியில் சேர்த்துக்கிறதா வேணாமா என்று ஒரு அபிப்பிராயம் வருது. அப்போ எல்லாரும் சுவாமிகிட்டே போய் விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். இப்போ சுவாமிகிட்ட எங்களுக்கு புலவர்கள் என்று ஒருவரை எடை போடுவதற்கு சிரமமாக இருக்குது, அதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ண வேண்டும் என்று சொன்ன பொழுது நூல் சரியாக தான் இருக்குது, ஆனால் அவரை புலவராக ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கலையா அப்படிங்கிறதுல பிரச்சனை வரும்பொழுது சுவாமி சொல்கிறார், முன்பு நாம் பாணனுக்கு இட்ட பலகையை காட்டுகிறோம். பாணருக்கு பலகை இட்ட படலம்னு ஒன்று இருக்குது.
ஆமாம், அந்த பலகையை போடுகின்றோம். அந்த பலகையில் ஒவ்வொருவராக உட்காருங்க. சின்ன பலகை தான் அது, சின்ன பலகை கட்டை தான். அதில் ஒவ்வொருவராக உட்காருங்க. உரியவருக்கு பலகை நீளும் அப்படிங்கிறார் சாமி. ஒரு சின்ன சேரை போட்டு இதில் உட்காருங்க, இந்த பெஞ்சை தூக்கி போட்டு இதில் உட்காருங்க. இங்கே இருக்கலாம்னா எப்படி உட்கார முடியும்?
அவரவர் தன்மை கண்டார்.
யாருக்கு சரியாக அந்த பலகையில் உட்கார தகுதி இருந்தால் பலவை நீண்ட இடம் கொடுக்கும், இல்லைன்னா தள்ளி விட்டுரும் கீழே. விளக்கம் புரியுதுங்களா? இப்படி ஒரு பலவையை கொடுக்குறாரு. இதுதான் சங்க பலகையிட்ட படலம் என்று இதுக்கு பேர். விளக்கம் புரியுதுங்களா? அப்படி சங்கப்பலகை சுவாமி கொடுக்குறார். அந்த சங்கப்பலகையில் 48 பேர் இருக்கிறார்கள். அதில் முதன்மையாக இருக்கிறவர்கள் தான் நக்கீரர், கபிலர், பரணர். தான் சங்கப்புலவர்கள். இந்த சங்கப்புலவர்களை தான் இங்கே பொய்யடிமை இல்லாத புலவர் என்று சொல்லுகிறார் சேக்கிழார் சாமியும் நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகளும். நம்பியாண்டார் மேல் திருத்தொண்ட திருவந்தாதியில் என்ன சொல்லுகிறார்? தரணியில் பொய்மையிலா தமிழ்ச்சங்கம் அப்படின்னார். தமிழ்ச்சங்கம்னா கூட்டமைப்புன்னு அர்த்தம். புலவர்கள்லாம் சேர்ந்து தமிழ் வளர்க்குறாங்க, கவிகள் பாடுவது இதெல்லாம். அப்படி 3 சங்கம் இருப்பதாக சொல்லுகிறார் சொன்னாங்க. அதில் கடைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். கடைச்சங்கம் தான் நமக்கு தெரிஞ்சது. முதற்சங்கமும் இடைச்சங்கமும் பஃறுளி ஆற்றோடு பன்மலை அடுக்கத்தும் கொடுங்கடல் கொள்ள அந்த காலத்திலே அது கொண்டு போயிடுச்சு என்று சொல்லுகிறார்கள். அப்போ கடைச்சங்கம் தான் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருந்த நூல். கடைச்சங்க நூல்களே நமக்கு சில நூல்கள் தான் நமக்கு இப்போ கிடைக்குதே. அந்த கடைச்சங்க நூல்கள் தான் நமக்கு அகநானூறு, புறநானூறு, அந்த 8 தொகை 10 பாட்டு பாடல்கள்லாம் சங்க நூல்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ இந்த புலவர்கள் 49 பேர், 48 பேர். இதில் சாமியை சேர்த்து 49 பேர் சங்கப்புலவர்கள் சொல்கிறார். பரணர், நக்கீரர், அதில் கபிலர் முதல் 49 பல்புலவோர். அருள் நமக்கு ஈயும் திரு ஆலவாய் அரண் சேவடிக்கே. அப்போ இறைவனுடைய திருவடி தவிர்த்து வேற ஒன்றையும் அவங்க பாடவே மாட்டாங்க. உலகத்து மக்களை பாட மாட்டாங்க. எந்த புகழூர் பாடுமின் புலவீர்கள் இம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாது, அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லை என்றார் சுந்தரமூர்த்தி சாமி. மிடுக்கிலாதனை வீமனே விரல் வில்லுக்கு இவன் விசையனே கொடுக்கலாதனை பாரியே என்று கூறினம் கொடுப்பாரில்லை அப்படின்னார். அடுக்கு மேல் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே, புகழூர் பெருமானை பாடுங்கன்னு சொல்லி புலவர்களை பார்த்து அழைக்கிறார். அப்போ புலவர்கள் யார் என்று இதுதான் தீர்மானம் பண்ணும். சங்க புலவர்கள் தான். சில என்ன பண்ணுவாங்க, பொய்யடிமை இல்லாத புலவர் அது வந்து மணிவாசக பெருமானை குறிக்குது.
தெளிவாக சொல்லி எப்படி பார்த்து
இவ்வளோ தெளிவாக சொல்லும் பொழுதும் கருத்து மாறுபாடோடு அவங்க சொல்லுகிறார்கள் பல பேர்னா, அப்போது இவர்களுக்கு திருமுறையில் என்ன இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது, நம்பியாண்டார் நம்பி என்ன சொன்னாருங்கிறது முக்கியம் கிடையாது, என் கருத்து என்னவோ அதை நான் ஏற்றி சொல்லுவேன், அவ்வளோதான். அப்படித்தான் இன்றைக்கு இருக்கிறார்கள் எல்லாருமே.
திருமுறையை சொல்றது
அதுதான் யாராவே இருந்துட்டு போட்டோம். நம்பியாண்டார் நம்பி தான் நமக்கு ஆச்சாரியன். இங்கே நம்பியாண்டார் நம்பி என்ன பாடினாரோ அதை நாம் வழிநூலாக கொண்டு வகைநூலாக கொண்டு நாம் திருத்தொண்ட புராணம் பாடுகின்றோன்னு சேக்கிழார் சாமி சொல்லியிருக்கும் பொழுது, அப்போ அதுக்கு மாற்றுக்கருத்தை நாம் உள்புகுத்துவது என்பது முன்னோர் மரபுக்கு மாறுகோள் கூறுவது. அதனால் இதெல்லாம் நம்மக்கிட்ட என்ன தப்பு இருக்குன்னா, நாம் சரியாக நம்மகிட்ட உள்ள செல்வத்தை படிக்கல, அவ்வளோதான். நம்ம கையில் பெரிய புராணம் இருக்குது, நம்ம கையில் திருத்தொண்டர் திருவந்தாதி புத்தகம் இல்லை, இருந்து நம்ம வாங்கிட மாட்டோம், எடுத்துட மாட்டோம். அது நம்ம பக்கம் வச்சுங்க. கையில் இருந்து நாம் படிக்காமல் இருக்கிறது தான் வேறு யாரோ வந்து நம்மை தவறாக வழி நடத்துவதற்கு காரணமாக நிற்கிது. ஏன்னா அவங்க தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா சொல்லிக் கொடுத்த மேலே தப்பு கிடையாது, அதை கேட்டு வழி நடத்துகிறான் பாருங்க. அவன் ஆராய்ச்சி பண்ணுமா வேணாமா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னாங்க. அது இல்லாமல் அவன் சொன்னது தான் சரி, அவன் சொன்னது தான் சரி அப்படின்ட்டு இருந்தால் உட்காந்துருக்க வேண்டியது தான். அப்போ என்னைக்காவது ஒரு நாள் சாமி கண் விழித்து காட்டும் பொழுது சரியானது காமிக்கும் போது நமக்கு இப்படித்தான் குற்றமாக தோணும். இவ்வளோ காலமாக அப்படி இருந்துட்டோமே, எப்படி அறியாமே என்று இருக்கு. சரி, அதுதான் இந்த பொய்யடிமை இல்லா புலவர்கள் என்பவர்கள்.